அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அநுபூதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இப்பாடலின் பொருளை பார்ப்போமா? அனைத்து உருவங்களாகவும் உருவமற்ற அருவமாகவும் இருப்பாகவும் இருப்பை கடந்தும் உள்ள முருகா, மலருக்கு மணமாகவும் அந்த மலராகவும் இரத்தின மணியாகவும் அதன் ஒளியாகவும் உள்ள சிவகுமரா, கருவாகவும் கருவுக்கு உயிராகவும் அவைகளுக்கு அருள்பவனாகவும் செயலுக்கு ஏற்ற விதியாகவும் உள்ள சண்முகா, நீயே எனக்கு குருவாய் வந்து அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் பாடியுள்ளார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.